ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் எழுபத்தி ஐந்தாவது பாசுரம். ஒரு விசேஷமான பாசுரம் பாருங்க. செய்த்தலை சங்கம் செழுமுத்தம் ஈனும் திருவரங்கற் கைத்தலத்து ஆழியும் சங்கமுமேந்தி நம் கண்முகப்பே மெய்த்தலைத்து உன்னை விடேன் என்றிருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து இராமானுச என்னை முற்று நின்றே. செய்த்தலைச் சங்கம் செழுமுத்தம் ஈனும் திருவரங்கர் கைத்தலத்து ஆழியும் சங்கமும் ஏந்தி நம் கண்முகப்பே மெய்த்தலைத்து உன்னை விடேன் என்றிருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து இராமானுச என்னை முற்று நின்றே. செய்த்தலை சங்கம் செழுமுத்தம் ஈனும். செய்யின்னா வயல்கள், அந்த தலைச்சங்கம்னா அந்த வயல்களில் சங்கு பிறக்கிறது, அதில் முத்தும் இருக்குது, செழுமையான முத்துக்களும் ஈனும் உண்டா கொடுக்கின்ற திருவரங்கம். அது ஸ்ரீரங்கத்தை சுற்றி வயல்கள் இருக்கின்றன. அந்த வயல்களில் சங்கம் வருகிறது, சங்கு வருகிறது, முத்து உண்டாகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இதான் அந்த செய்த்தலை சங்கம் செழுமுத்தம் ஈனும். செய்யின்னா வயல், புன்செய் நன்செய்ன்னு சொல்ல மாட்டாங்க, அந்த செய் நலம் விளை நிலம். சங்க தலை சங்கும் தலைச்சங்கம் செழுமுத்தும் ஈனும் திருவரங்கர் கைத்தலத்து ஆழியும் சங்கமும் ஏந்தி. அப்படிப்பட்ட ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமான் தன்னுடைய கையிலே சக்கரத்தையும் ஆழியும் சக்கரத்தையும் சங்கத்தையும் ஏந்து கொண்டு நம் கண் முகப்பே, நம்ம கண் மண் முன்னாடி பிரத்யட்சமாக இருக்கிறார் பெருமாள். எப்படி இருக்கா கற்பனை பண்ணிக்கோங்க. மெய்த்தலைத்து உன்னை விடேன் என்றிலும். மெய்த்தலைத்துனா உண்மையாகவே பிரத்யட்சமாகவே பெருமாள் வந்துட்டார், நம்மக்கிட்ட பேசுகிறார். உன்னை விடேன் என்றிலும், உன்னை விட போகிறதில்லன்னா வா போகலாம் அப்படின்னு நம்ம பெருமாள் சொல்லின்னு இருக்கார். அப்படி சுச்சுவேஷன், அதான் கற்பனை பண்ணிக்கோங்க. செய்த்தலை சங்கம் செழுமுத்தம் ஈனும் திருவரங்கர் கைத்தலத்து ஆழியும் சங்கமும் ஏந்தி நம் கண்முகப்பே மெய்த்தலைத்து உன்னை விடேன் என்றிருக்கிலும். அப்படி பெருமாளே வந்து நின்று உம்மை விடமாட்டேன்னு சொன்னால் கூட இராமானுச ராமானுஜரே நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து என்னை முற்று நின்றே. உன்னுடைய புகழே, உன்னுடைய திருக்கண திருக்குணங்களின் பெருமையே என்னை மொய்க்கும், என்னோட என்னை வந்து என்னை வந்து ஆகர்ஷிக்கும். மொய்த்தலைக்கும் வந்து முற்றுநின்றே முழுவதுமாக உம்முடைய திருக்கல்யாண குணங்களே என்னை ஆகர்ஷிக்கும். பெருமானே வந்து வா உன்னை கூட்டின்னு போகிறேன்னு சொன்னால் கூட அப்படின்னு கற்பனை பண்ணிங்க. ரொம்ப விசேஷமான பாசுரம். அவர் ராமானுஜர் மேலே திருவரங்கத்த முதனாருக்கு இருக்கிற பக்தியை காட்டுற பாசுரம் இது. படிக்கலாமா? மெய்த்தலை செய்த்தலை சங்கம் செழுமுத்தமேனும் திருவரங்கர் கைத்தலத்தாழியும் சங்கமும் ஏந்தி நம் கண்முகப்பே மெய்த்தலைத்து உன்னை விடேன் என்னிருக்கிலும் நின்புகழே மொய்த்தலைக்கும் வந்து இராமானுச என்னை முற்று நின்றே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.